எல்லாருக்கும் வணக்கம் நான் வந்து அப்போ குட்டி பேசுகிறேன் ரொம்ப சந்தோஷம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள் ஏன்னா குதிக்கிற குதிக்கீரை குதிரை குட்டி மனசை காட்டுதே இந்த பாட்டு இளையராஜா ஐயா வந்து பாடி இசையமைச்சு அவருடைய இசையில் நடிக்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை எல்லா நடிகருக்குமே ஒரு ஆசை இருக்கும் அந்த ஃபீல் கொடுக்குறதா இருக்கட்டும் மியூசிக்கில் அதுமாரி சாங்கில் ஒரு இனிமை ஐயா மாதிரி வராது நம்ம வந்து நாங்கள் நான் நான் சின்ன வயசுலேருந்து நான் மட்டும் இல்லை எல்லாருமே நம்ம எல்லாருமே வந்து அவருடைய சின்ன வயசுலேருந்து அவருடைய சாங்கை வந்து நம்ம கேட்டிருக்கோம் ரொம்ப நாள் நம்மளை மகிழ்ச்சியாகவே வச்சிருக்கார் இந்த ஜென்ரேஷனில் நம்ம இளையராஜா ஐயா இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷனில் நம்ம இருந்தது மிக மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கெல்லாம் இப்படி ஒரு இசைக்கலைஞரை வந்து நம்ம வந்து கலைத்துறையும் சரி பாராட்டியே ஆகணும் இது என்னடா பாராட்டிலையே ஐயாவை அப்படின்னா உண்மையாக எனக்கு மனசுக்குள்ளே தோண்டிகிட்டு இருந்தது இதை வந்து நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா வந்து இதை முன்னிறுத்தி இளையராஜ ஐயாவுடைய ஐம்பதாவது வருஷம் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து பண்ணது முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு தலைத்துறையின் சார்பாக நாங்கள் எல்லாருமே வாழ்த்த தெரிவிச்சுக்கிறோம் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் ஏன்னா ஒரு கலைஞர்களை வந்து நீங்கள் அரசியலில் இருந்தாலும் எங்களை நீங்களாம் வாழ்த்தும் போது தான் எங்களை மாதிரி இளையராஜா ஐயாவும் மாதிரி நீங்கள் இவங்கெல்லாம் கௌரவிக்கும் போது தான் எங்களுக்கெல்லாம் பெரிய சந்தோஷமாக இருக்குது இது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றியும் சந்தோஷத்தையும் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் ஐயாவுக்கும் அந்த கலைத்துறை அமைச்சருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் மென்மேலும் இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இதை மாதிரி எல்லா துறையிலையும் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க ரொம்ப சந்தோஷம் மெயினாக வந்து நான் இளையராஜா ஐயா படத்தில் மியூசிக்கில் நடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இளையராஜா ஐயாவை பற்றி சொல்லணுன்னா நான் ரசிகனாக இருந்துட்டு அவர் கூட பணியாற்றுறதுங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிறாது எனக்கு கிடைச்சிது அப்படிங்கிற போது நான் நடிக்கும்போது ஐயா மியூசிக்கு நம்ம நல்லா நடிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் நடித்தேன் உண்மையாகவே அது காரணம் சுசீந்திரன் சுசீந்திரன் ஒரு டைரக்டர் இல்லைன்னா அந்த படத்தில் வந்து அழகிரசாமின் குதிரைங்கிற ஒரு படம் வந்து எனக்கு அமைஞ்சிருக்காது அந்த படத்தில் இசை இளையராஜா ஐயாங்கிறப்ப ஃபஸ்ட்டு படத்தில் நான் ரீடாக நடிக்கிறது காமெடியெலாம் நடிச்சிருந்தேன் வெண்ணிலா கபடி குழு குழந்த நரி கூட்டம் எப்படி நடிச்சிருந்தாலும் எனக்கு இந்த படம் வந்து அப்புகுட்டியால் கதையை நாயனாக நடிக்க முடியுமா அதுக்கு இளையராஜா ஐயா ஒத்துக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் ஒரு இசையில் வந்து இப்போ ஒரு யாராக இருந்தாலும் வந்து ஒரு ஹீரோ யாருன்னு பார்ப்பாங்க இசையமைக்க ஒரு டெக்னீஷியன் பெரிய டெக்னீஷியன் எல்லாருமே ஓ இவரா ஓ இவருக்கு இப்படி மியூசிக் மியூசிக் பண்ணுறது அப்படின்னு யோசிப்பாங்க இந்த ஒரு ஆர்டிஸ்ட்டு பார்த்தா வந்து இசையமைப்பாங்க அதில் வந்து இளையராஜ ஐயா அது கிடையவே கிடையாது கதைக்கு இம்பார்ட்டன் கொடுத்து சாமியின் குதிரையில் அவர் இசை அமைச்சதுனால தான் எனக்கு நேஷனல் அவார்டு அந்த படத்துக்கு கிடைச்சது அது ரொம்ப சந்தோஷம் தேசிய விருது வந்து இன்றைக்கி வந்து குட்டின்னா இன்றைக்கி வந்து சினிமாவில் நல்லா நடிப்பாருங்கிற பேரை வாங்கி கொடுத்த அந்த படம் ஏன்னா பயிற்சி கோன்னு சொல்லலாம் ஐயா அவரை ஆறு இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாது நான் இன்றைக்கும் ரிங் வந்து அந்த டோன் தான் வச்சுருக்கேன் குதிக்கிற குதிக்கிறது குதிரை குட்டி சாங் தான் ஐயா வாழ்த்துன மாதிரி இனி வரக்கூடிய கலைஞர்களையும் நம்மளுடைய கவர்மெண்டு வாழ்த்தணும் அவங்க வந்து பாராட்டு கௌரவப்படுத்தணும்னு என்னுடைய கவர்மெண்ட்டுக்கு முதலமைச்சர் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கும் நன்றியை தெரிவிச்சுங்க இளையராஜா ஐயா வந்து இன்னும் அவருடைய இசை வந்து எத்தனையோ வருடங்கள் நம்ம அவரு இந்த கால உலகத்தில் நம்ம எவ்வளோ நாள் இருப்போம் அப்படிங்கிறத மீறி அவருடைய இசை பயணம் வந்து காலங்கள் கடந்து நிற்கும் அவருடைய இசை பயணம் வந்து மென்மேலும் வளர எல்லா மக்கள்கிட்டையுமே சேர என்னுடைய என்ன சொல்கிறது சந்தோஷத்தை தெரிவிச்சுக்கிறேன் என்னன்னா நமக்கு இந்த தமிழ்நாட்டில் ஒரு இளையராஜா மாதிரி ஒரு ஆள் கிடைச்சது எவ்வளோ பெரிய பொக்கிசம் அது வந்து நம்ம மறக்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னா இசை வந்து நமக்கு ஏதோ ஒரு டென்ஷன் ப்ரெஷர் இதுலேயும் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கிங்களேன் அந்த இசை வந்து நம்ம எல்லாத்தையுமே மறக்கடிக்குது அதில் வந்து ஒரு பங்களிப்பு ராஜா ஐயா வந்து நம்ம உடம்புல உள்ள ஒரு பங்களிப்புன்னு நான் சொல்லுவேன் சில நேரங்களில் வந்து நம்ம ஜாலியாக இருக்கணும் ஒரு மூலவுக்குன்னு வச்சுக்கங்க ஒரு ஜாலியான சாங்கு வந்து கேட்போம் அது எவ்வளோ சாங்கு ஏ ஜோடி வஞ்சக்கூருவி இதெல்லாம் வந்து அதேமாதிரி அபூர்வ சகோதரர்கள் சாங்காக இருக்கட்டும் நாயகன் அப்போ ஆவாரம்பூ சாங்காக இருக்கட்டும் இப்படி ஏகப்பட்ட ராஜயாவுடைய இசை என்னென்னா ஒரு நடிக்கிறது நாங்கள் முக்கியம் கிடையாதுங்க அந்த இசை வரும்போது தான் ஒரு எல்லா மக்களுக்கும் வந்து அந்த கண்ணீர் வந்து வரும் நாங்கள் என்ன தான் நடித்தாலும் அது பிளாங்காக இருந்ததுன்னா அது வந்து கண்ணீர் வருமானம் கிடையாது அந்த ஒரு சின்ன இசை ஒரு வா வயலின் வாசிக்கும் போதும் அந்த அது ராஜா யார்ட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லை அது நான் என்ன சொல்கிறேன்னா எனக்கு அரண்மனை கிளின்னு ஒரு படம் வருது ராஜகிரண் சார் சாங்கு என் தாயினும் கோயிலை காக்க மறந்திட்ட பாவி கிடி என் வாயும் வாயும்யிரையும் போற்றி வளர்த்திட்ட கிளியே என்னை தொட்டாலும் பார்த்தாலும் தோஷம் அடி கிளியே ஜிமத்துக்கும் மோச்சமில்லை கிழியே அப்படின்னு பாடியிருப்பாரு இசை நான்லாம் அந்த சாங்குக்காக மட்டுமே அந்த படம் வந்து ஒரு நாலு வாட்டி ஏவிஎம் தேட்டரில் வந்து பார்த்தேன் அது இல்லாமல் அந்த சாங்கை கேட்கும் போதுலாம் எங்கள் அம்மா ஞாபகம் வந்து ரொம்ப வரும் அதே மாதிரி இசையில் வந்து ஒரு அன்பு கலந்த ஒரு இசை ஒரு ஒரு அன்பு ஒரு உணர்வோட இசை ஆளக்கூடியது வந்து ராஜா நான் நினைக்கிறேன் அவருடைய பணிகள் நமக்கு இன்னும் கிடைக்கணும் ராஜா ஐயா கூட இன்னும் நான் ஒர்க் பண்ண ஆசைப்பட்றேன் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐயாவை பற்றி சொல்லணும்னா எனக்கு இந்த படம் முடிஞ்சிருச்சு முடிஞ்சு எடிட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு ஆர் ஆறு முடிஞ்சிருச்சு ஃபஸ்ட்டு ப்ரமோஷன் நான் ராஜா ஐயாவை வந்து மீட் பண்ணுறேன் எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரே பயம் நடாது நடிச்சிருக்கோம் என்ன சொல்வார்னு தெரியலையே நல்லா பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரிய பயம் இருந்தது என்ன பேர் சொல்ல போகிறாருன்னு தெரியலையே அப்படின்ட்டு வந்தோன்னே ஐயாவை பார்த்து காலில் விழுந்தேன் உடனே யோ நல்லா பண்ணியிருக்கியா சூப்பரியா அப்படின்னாரு அப்பா எனக்கு அப்போ தான் ஒரு மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷமே இருந்தது எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா யாரெலாம் அவர் பார்க்குறதில்லை ஒரு நடிகர் யார் நல்லா நடித்தாலும் அதை பாராட்டுறது வந்து அதுக்கு ஒரு பெரிய தன்மை வேணும் அந்த இது வந்து ஐயா கிட்ட கிடையாது இளையராஜா ஐயா கிட்ட யாராக இருந்தாலும் நல்லா பண்ணால் பாராட்டுவார் சந்தோஷப்படுவார் அந்த ஒரு நல்ல எண்ணங்கள் தான் இன்றைக்கி வந்து சிம்போனி எல்லாமே பண்ணி இன்றைக்கி ஞானியாக இசைக்கு ஒரு ஞானியாக இருக்கிறாருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நான் நினைக்கிறேன் அழகர் சாமியின் குதிரை கதையின் நாயகனாக நடித்ததுக்கப்புறம் எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அப்புக்குட்டி வந்து காமெடினா நடிப்பாரா அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இருந்தது அது எல்லாருக்கும் தோன்றது தான் ஒரு கதையின் நாயகனாக நடித்ததுக்கப்புறம் நடிப்பாரா நான் அந்த இதுக்குள்ளே நான் அடங்குறதே இல்லை என்னென்னா ஒரு கதையின் நாயகனாக மட்டும் நம்ம நடிப்போம் அப்படிங்கிறது கிடையாது அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா சுந்தர ஒரு படம் வந்து காமெடி கலந்து ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணியிருந்தேன் அதுக்கப்புறம் அழகர் சாமின் அப்புறம் நான் காமெடி பண்ணணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் ஆனால் வந்து அழகர் சாமியின் குதிரை தாக்கம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அப்போ ஒரு ஃபீல் கேரக்டர் தான் ஒரு ஃபீல் கேரக்டர் தான் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சினிமா மக் மத்தியிலையும் சரி ஒரு ஆழமாக பதிஞ்சிடுச்சு அந்த படம் அதனால் வந்து ஃபீல் கேரக்டர் நிறையா இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன் சொல்ல இப்போ ஜீவகாரண் ஒரு படம் வந்து நான் லீடாக பண்ணியிருக்கேன் அதில் வந்து ஒரு ஃபீல் ஒரு அப்பாவுக்கும் ஒரு பொண்ணுக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இப்போ ஒரு நல்ல கண்டென்ட் அந்த படம் வந்து இன்றைக்கி சமுதாயத்துக்கு முக்கியமான கண்டென்ட் பண்ணியிருக்கேன் இது வந்து கண்டிப்பாக வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு ஃபீலான ஒரு சப்ஜெக்ட்டு ரொம்ப நல்லா மோ பொன்னி மோகன்க தான் டைரெக்ஷன் பண்ணியிருக்கேன் ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த படம் நீங்கள் பாருங்கள் அதே இயக்குனரோட வாழ்க விவசாயி அப்படிங்கிற ஒரு படம் நான் ஒன்று பண்ணியிருக்கேன் அதில் வசுந்தரா ஹீரோனியாக பண்ணியிருக்காங்க அந்த படமும் ஒரு ஒரு ஃபீல் கலந்த ஒரு கமர்ஷியல் மிஸ்ஸான ஒரு அவார்டு பேசஸான ஒரு படம் தான் இந்த படங்கள்லாம் நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா நான் திரும்பவும் வந்து இந்த மாதிரி ஃபீல் படங்கள் எனக்கு நடிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும் கண்டிப்பாக மக்கள் மத்தியில் நான் சொல்லிக்கிறது தான் ஏன்னா இந்த மாதிரி படங்கள் கதை உள்ள படங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னா தான் வந்து நாங்கள் ஒரு நல்ல கதைகளை செலக்ட் பண்ணி நாங்கள் பண்ண முடியும் இது இல்லாமல் எனக்கு இன்னொரு ஆசை என்னென்னா கதைக்கு மட்டுமே நம்ம நடிக்கிறது இருந்தாலும் கதையிலே காமெடி இருந்து மக்கள் ஃபுல்லாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எனக்கு ஒரு ஆசை அந்த காமெடி கடந்த ஒரு ஹீரோவாக நடிக்கணும் கேரக்டருக்குள்ளே நல்ல காமெடி கலந்த ஒரு கேரக்டர் நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்குது நான் ஃபீல் கேரக்டர் தான் பண்ணுவேன்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படி இல்லை நான் காமெடி கேரக்டர் இப்போது நான் ஆ கண்ணியப்பனுங்கிற ஒரு படம் வந்து த்ரோ காமெடி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் எனக்கு சொல்லப்போனால் காமெடி நல்லா வரும் நீங்கள் வெநிலா குழு பார்த்துருப்பீங்க சுந்தரபாண்டியன்லேயும் காமெடி கலந்த ஒரு நெகட்டிவ் ரோல் தான் ஆனால் அது வந்து எனக்கு கதைகள் அமையலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அடுத்த கதைகள் ரெண்டு மூணு கதைகள் கேட்டுகிட்டு இருக்கேன் அது காமெடி கலந்த ஒரு சப்ஜெக்ட் சொல்லியிருக்காங்க அடுத்து நீங்கள் காமெடினாவும் திரும்ப அப்பகுட்டியை நீங்கள் பார்க்கலாம் கண்டிப்பாக ஏன்னா அடுத்த படங்கள் வந்து எனக்கு காமெடி இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணுன்னு ஆசை கண்டிப்பாக சீக்கிரம் நிறைவேறும் அடுத்து நான் தொடர்ந்து நான் பண்ணுவேன் ரொம்ப சந்தோஷம் என்னென்னா நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை மக்கள் நீங்கள் தான் உங்களுக்கு தான் நான் நன்றியை சொல்லணும் ஏன்னா நீங்கள் ரசிக்கும்போது தான் நாங்கள் வந்து சந்தோஷமாக இருக்க முடியுது ரொம்ப நன்றி தேங்க்யூ